கப்பலில் பாரிஸை சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நயினாதீவு பயணத்தை படகுல மேற்கொண்ட மாதிரி இன்றைக்கு நாங்கள் அசிஃப் பொமினி நிறுவனத்தினருடன் சேர்ந்து பத்தோ மூசி என்று சொல்லக்கூடிய கப்பலில் தான் நாங்கள் பயணிக்க போகிறோம். இந்த கப்பலில் வந்து நாங்கள் பரிசையை ஒரு சுற்று சுற்றி பார்க்க போகிறோம் கைஸ். வாங்க என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்களை மார்மாயோ. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது பத்தோ மூசி என்று சொல்லக்கூடிய கப்பல் நிறுவனத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கேருந்து தான் எங்களோட பயணத்தை வந்து தொடங்க போகிறோம். இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் டிக்கெட்டை வந்து நேரடியாக காரியாலயத்திலும் பெற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிட்டு வரலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஈபிள் டவரை சுற்றி இருக்கிற இந்த நீர்த்தேக்கத்தில் நாங்கள் இந்த கப்பல் பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். மிக பிரமாண்டமான சனத்தொகையோட பெரிய ஒரு கப்பலில் வந்து நாங்கள் ஒரு சுற்று சுற்றி பார்க்க போகிறோம் இந்த பெருசை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் குதூகலத்தோட சந்தோஷமாக இந்த பயணத்தை மேற்கொள்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய கப்பல் இந்த ஏரியாவில் இருக்குது. அதை விட உள்நாட்டவர் வெளிநாட்டவர் என்று எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இந்த பயணத்தை மேற்கொள்ள ரெடியாக ஆயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பல் வெளிக்கிட்டுச்சுது. இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் நாங்கள் என்னதான் கவலை கஷ்டம் துன்பம் இருந்தாலும் இந்த நீர்த்தேக்கத்தையும் இந்த வான்பரப்பையும் பார்க்க மனசுக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு ஆறுதலான ஒரு நல்ல ஒரு காற்றோட்டம் கூடிய ஒரு இடமா இருந்துச்சு இந்த இடம். நீங்களும் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. சின்னாக்களுக்கு வந்து மிகவும் பிடிச்சதாக இருக்கும். அதை விட சாதாரணமாக இது வந்து ஒரு மணித்தியால பயணமாக இருக்கும். ஒரு மணித்தியால பயணத்துக்கு இருபது யூரோ டிக்கெட்கள் எடுக்கப்படும். அதை விட நீங்கள் மேலதிகமான நேரம் எடுக்க மே கட்டணங்கள் கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாதாரணமாக ரோட்டுக்கு மேலால் நடந்து திரிஞ்ச வாகனத்தில் திரிஞ்ச பாலங்களுக்கெல்லாம் நாங்கள் கப்பல்லையே போகக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நிற்கிறார்கள், தங்களுடைய கைகளை அசைச்சு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. நாங்கள் அதில் கப்பலில் போய்க்கொண்டு அவங்களுக்கு கை காட்டி மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு கொண்டு இந்த பயணத்தை மேற்கொண்டோம். அதை விட இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பல் போய்கொண்டு கேட்க ரெண்டு சைட்டும் வரக்கூடிய முக்கியமான இடங்கள், அது சம்பந்தமான வரலாறுகள் வந்து கப்பலில் இலான்ச் பண்ணி கொண்டு சொல்லிக்கொண்டே போவாங்க. அப்போ நாங்கள் வரலாறுகளை அறிஞ்சு கொள்றோண்டா கூட தெரிஞ்சு கொள்ளலாம். அதோட எங்களை விட எங்களை தாண்டி நிறைய கப்பல்கள் செல்லிக்க இந்த கப்பலில் போகிறாக்கள் அந்த கப்பலில் போகிறாக்களுக்கு கை காட்டி நாங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போய் வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய கப்பல்கள் வந்து ஒரு நேரத்தில் வந்து பயணித்து கொண்டிருக்குது அங்கும் இங்கும்னு சொல்லி. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். நீங்கள் மிஸ் பண்ணிடாம போங்க. இப்போ வெயில் காலம் ஆரம்பித்தபடியாக எல்லாரும் வெளியிடங்களுக்கு போகணுமென்று அதிக அளவில் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இடங்கள் தெரியாமல் இருக்கும். இதில் வந்து நானும் அட்ரஸை வந்து இணைச்சிருக்கிறேன், போய் பாருங்க, பிரியோசனமான இருக்கும்.
அதோட இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து நீர்த்தேக்கத்தில் கரையில் வந்து அவங்க ஓய்வெடுக்கிறதுக்காக மன அமைதிக்காக நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதோட இப்படியான கப்பல்கள் வந்து உணவகங்கள் ரீதியில் வந்து அமைச்சிருக்கு. இங்கே நீங்கள் வந்து உணவுகள் வந்து சாப்பிடலாம். சாதாரணமாக வெளியிடங்களில் சாப்பிட்றத விட இப்படியான இடங்கள்ல இருந்து சாப்பிடக்க ஒரு நினைவாகவும் மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். கப்பல்லையே சாப்பிட்டு வந்துட்டோம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய பாலங்கள் இருக்குது. அவ்வளோ பாலங்களுக்கு கீழால நாங்கள் கடந்து கொள்ள போயக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னம் எரியப்பட்ட ஒரு தேவாலயம் வந்து கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும் சென்ட் மிசல் தேவாலயம் வந்து இன்னும் புனரமைப்பு பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அதை கூட எங்களால் கப்பலில் போய்க்கொண்டே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. வந்து இன்னும் புனரமைப்பு பணிகள் வந்து நிறைவடையாத நிலையில் நடைபெற்று கொண்டிருக்குது. அப்படி முக்கியமான இடங்கள் வரைக்கும் அது சம்பந்தமான வரலாறுகள் வந்து சொல்லி கொண்டு போவாங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்து பரிசை வந்து நீங்கள் ரோட்டில் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் பிக் புஸ் என்று சொல்லக்கூடிய பஸ்ஸுகளில் வந்து நீங்கள் இந்த இடத்த சுற்றி பார்த்து கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கப்பல்கள் வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எல்லாரும் போய் கொண்டிருக்காங்க. கப்பல் வந்து சில கப்பல்கள் வந்து இரண்டு மாடி தட்டு உள்ளதாகவும் சில கப்பல்கள் வந்து சாதாரணமாக ஒரு தட்டு உள்ள கப்பல்களாகவும் காணப்படும். நீங்கள் இந்த கப்பலில் வந்து நடந்து திரிஞ்சு வடிவாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு விரும்பின அளவுக்கு தேவையான ரீதியில் வந்து ஃபோட்டோ ஷூட் வந்து செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு அமைதியின் நிறைய கப்பல்கள் சூழ்ந்த ஒரு நல்ல ஒரு சுற்றுலா பயணம், சுற்றுலாக்குரிய இடம்தான் வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். ஈபிள் டவரை வந்து நாங்கள் வித்தியாசமான ரீதியில் பார்த்தோம். அதை விட இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கூடிய அளவு உங்களுடைய ஆல்பத்தில் காணப்படக்கூடிய இடம். இந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோ ஷூட் செஞ்சுருப்பீங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ போகுது, இடையில வந்து ரோட் போகுது, கீழால கப்பல் போகுது. கிட்டத்தட்ட மூன்று வழிகள் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அடுத்த இதில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து பார்த்தா ஈபிள் டவர் வந்து முழுமையான ஒரு தோட்டத்தில் காணப்படும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு. அதால் கூடியளவான ஃபோட்டோ கேமராக்காரர் வந்து இந்த இடத்த வந்து உங்களுக்கு தெரிவு செய்வாங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக. நாங்கள் கூட எங்கள்ட வெட்டிங்கை இந்த இடத்துல எடுத்திருந்தோம். இப்படி ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான கப்பல் பயணம் போய் வந்து முடிஞ்சுது. இந்த கப்பல் பயணத்தை ஒழுங்கு செஞ்ச அசிஃப் நிறுவனத்தினருக்கும் இந்த பயணத்தை வந்து சரியான முறையில் ஒழுங்கு ஒழுங்கமைச்சு எங்களை கொண்டு வந்து சேர்த்த பத்தோ மூசே நிர்வாகத்திற்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, வந்து சுற்றி பாருங்க கைஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் என்று மெம்மார் மயு. நன்றி.